Hi, this is Vijay. Welcome to BullsStreet. அதாவது ஒரு சின்ன பென்னி பங்காக இருந்து மெல்ல மெல்ல வளர்ந்து எதிர்காலத்தில் பெருசாக ஒரு மல்டி பேக்கராக ஆக போகிற ஒரு சின்ன ஸ்டாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டாக் தான். ஆனால் நியூஸ் வந்து புதுசு, விஷயம் புதுசு, இந்த ஸ்டாக் போகிற பாதை புதுசு. இந்த ஸ்டாக் வந்து எதிர்காலத்தில் அப்படி பெருசாக போகும் நான் எதிர்பார்க்குறேன். அந்த ஸ்டாக் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, அந்த நியூஸ் எல்லாம் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளவு வாய்ப்புகள் வருது, ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as 10K magic. ஒரு 10K இல்லை 15K இதுக்குள்ளே ஒர்க்கிங் கேபிட்டல் இருந்தால் இதை வச்சுட்டு பெருசாக பண்ண முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரைக்கும் வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800ஓ 1000ஓ 1500ஓ 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 15K அப்படின்னா, இந்த அளவுக்கு ஒரு சிறிய கேபிட்டல் இருந்துச்சு அப்படின்னா இதை வச்சே ஒரு கம்ஃபர்ட் ஜோன் க்ரியேட் பண்ணி இதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த ஃபஸ்ட்டு ஹைலைட், இந்த working capital itself very less, I said 10K or at most 15K, இதுவே போதுமானது. இதுக்கு மேலே ஒரு பைசா கூடுதலாக தேவையில்லை. இது நல்லா போகுது அப்படின்ட்டு கூடுதலாக இதுக்கு மேலே ஒரு பைசா கூட போடக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option is really amazing, எங்களுக்குன்னு பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்ட்டு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, ஒரு பெரிய கேபிட்டல் தேவைப்படும், நிதானமாக பண்ண வேண்டியிருக்கும். இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணும்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கசினோன்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுக்கு வந்துடும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 15,555 per month. So இதுக்கு ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ண ஆஃபர் வந்து 7,999 per month. இந்த ஆஃபர் 1 or 2 டேஸில் முடிஞ்சிடும். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ இருக்கிறீங்க, அல்லது ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு டிசைன் பண்ணது தான் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 15,555 per month. இதுக்கு அனௌன்ஸ் பண்ண ஆஃபர் ரேட்டு 7,999 per month. இந்த ஆஃபர் 1 or 2 டேஸில் முடிஞ்சிடும். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேகமாக இந்த வீடியோவில் போய் அந்த சின்ன ஸ்டாக் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டாக் வந்து பெரிய நஷ்டத்தை அடைஞ்சு மீண்டு ஒரு புத்துயிர் பெற்ற மாதிரி வந்திருக்கிற Suzlon Energy லிமிடெட். ஓ, Suzlon பற்றி தான் பேச போகிறீங்களா, இதுக்கு தான் இவ்வளோ பீடிக்காக நீங்கள் நினைக்கலாம். பட் இங்கே வந்து ஒரு சின்ன மேட்டர் இருக்குது. என்ன அப்படின்னா, இவங்க Tata Power Renewable Energy Limited அப்படின்னு ஒரு கம்பெனி, நம்ம டாடா பவர் தான் அவங்களோட இன்னொரு கம்பெனி. அந்த கம்பெனியிலேருந்து கிட்டத்தட்ட 838 மெகாவாட்ஸுக்கு ஆர்டரை வந்து இப்போ வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இவங்களுக்கு இந்த வருஷத்தில் கிடைச்ச மிகப்பெரிய ஆர்டர் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இந்த ஆர்டரில் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, இந்த Suzlon எனர்ஜி வந்து கிட்டத்தட்ட 266 டர்பைன்ஸை வந்து wind turbines Karnataka, Maharashtra and of course நம்ம ஊர் தமிழ்நாடு 3 ஸ்டேட்லேயுமே இவங்க வந்து நிறுவி இதை வந்து செயல்படுத்த வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு பெரிய ஆர்டர். இந்த பெரிய மெகா ஆர்டர் கிடைச்சதுனால இந்த கம்பெனிக்கே வந்து ஒரு பெரிய புத்துயிர் கிடைச்ச மாதிரி இருக்குது. இப்போ கடைசியாக நான் பார்த்தோம் ஆன்கோயிங் ப்ரைஸ் 60 ரூபா அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ஸோ 5 ரூபாய்க்குள்ள இந்த ஸ்டாக் தான் அது 60 ரூபா அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ஸோ 60 ரூபா இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கும்போது இந்த ஸ்டாக் வந்து அடுத்தடுத்த லெவல் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி மேலே போச்சு அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒரு நாள் வந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு மல்டி பேக்கராக உருவெடுத்து நிற்கும் அப்படிங்கிற என்னுடைய அசைக்க முடியாத தனிப்பட்ட பார்வை, தனிப்பட்ட நம்பிக்கை, not recommendation. இதில் பார்க்கும்போது சில விஷயங்கள் என்ன புரியுது அப்படின்னு பார்த்தா, ஸோ இவங்க இது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்டர் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்டிபிசிலேயே ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க. அது பெரிய ஆர்டர். என்டிபிசியில் எவ்வளோ ஆர்டர் வாங்கியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 6.5 கிகாவாட் அளவுக்கு விண்ட் டர்பைன்ஸ் வைக்கிறதுக்கான ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய ஆர்டர், இதுவும் பெரிய ஆர்டர். அப்போ நிச்சயமாக இந்த கம்பெனி அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது. இந்த விவேக் சொல்கிற மாதிரி இந்த ஸ்ட்ராங்காக இந்த கம்பெனி போகும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ வந்து ஓவர் ப்ரைஸ்டு அந்த ஸ்டாக் போகுதுங்கிறத காட்டுது. ஒரு ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்குது, ஸ்டாக் வந்து ஓவர் ப்ரைஸ்னு அர்த்தம். ஒரு ஸ்டாக் எப்போ ஓவர் ப்ரைஸாக இருக்கும்? டிமாண்ட் இருந்தால் மட்டும்தான் ஓவர் ப்ரைஸாக இருக்கும். அப்போ இந்த ஸ்டாக் is demand, key demand இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த ஸ்டாக் நிச்சயமாக அடுத்தடுத்த லெவல் போங்கிறது ஒரு தம் ரூல். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக் வந்து it's becoming almost டெப்ட் ஃப்ரீ. கடன் சிரமத்திலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய தருணத்தில் இந்த ஸ்டாக் வந்துருச்சு. இது மிகப்பெரிய ப்ளஸ். ஏற்கனவே 2 ப்ளஸ், இது மூணாவது பெரிய ப்ளஸ். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸிங் லெவல் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கடைசியாக நான் பார்த்த ப்ரைஸ் வந்து 60 ரூபா நான் பார்த்துருக்கேன். இந்த ஸ்டாக்குக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து 50.50, 50 ரூபாய் 50 பைசாங்கிறது ஸ்ட்ராங்கஸ்ட் சப்போர்ட்டாக தெரியுது. So long term wealth make பண்ண விரும்புகிறவங்க, ஒரு பேஷனேட்டோட stock market இன்வெஸ்ட் பண்ண விரும்புகிறவங்க, ஒரு நல்ல செக்டாரில் ஒரு ஸ்டாக்கை பிடிச்சி போட விரும்புகிறவங்க, அது லோ ப்ரைஸாக இருக்கணும் பட் லாங் லாஸ்டிங்காக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த ஸ்டாக்கை வந்து கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிற என்னுடைய தனிப்பட்ட பார்வை, not a recommendation. இந்த ஸ்டாக்கை நான் வாங்க சொல்லி பரிந்துரை பண்ணலை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை, இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினாலும் அது எல்லாமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட பார்வை, எல்லாமே ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும் சேனலில் போடுறேன். ஸோ உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த Suzlon Energy லிமிடெட் அப்படிங்கிற ஸ்டாக் உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். இப்போ சில விஷயங்கள் மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்காக போயிட்டுருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ரேட்டு மிஸ் பண்ணிடாதீங்க, ஆஃபர் திடீர்னு முடிஞ்சிடும். அண்ட் அதே போல் சூப்பர் ஃபென்ஸ் ஸ்பெண்டிங் சைலண்ட்டாக போயிட்டுருக்கு, அதுக்கும் ஆஃபர் ரேட் மிஸ் பண்ணிடாதீங்க, திடீர்னு ஆஃபர் முடிஞ்சிடும். அப்புறம் இந்த Description பாக்ஸில் வந்து ஒரு லிங்க் போட்டு வச்சுக்கோங்க. அந்த லிங்க் இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சு இதை நான் யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது. தென் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே அதை கிளிக் பண்ணி விட்ருங்க. இது எதுக்காகனா இன்ட்ராடேயில் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்து சேரும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இந்த விண்டு மில் பற்றின இந்த Suzlon எனர்ஜி பற்றி பார்த்தோம் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து என்னைக்காச்சும் ஒரு ட்ராவல் பண்ணி கார்லேயோ பஸ்லேயோ டூ வீலர்லேயோ போயிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் அந்த விண்டு மில்லோட பிளேடு பார்த்தீங்களா, முத முதல் நீங்கள் எந்த ஊரில் எந்த இடத்துல பார்த்தீங்க அப்படிங்கிறத இங்கே குறிப்பிடுங்க, கமெண்ட்டில் குறிப்பிடுங்க. மற்ற எல்லாருமே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து விண்ட் மில் அல்லது wind energy அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் குறிப்பிடுங்க. தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.